ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் வெல்கம் டு மிஸ்ஸஸ் நித்யா கிச்சன் இன்னைக்கு நான் வந்து டின்னர் ரெசிபி தான் செய்ய போகிறேன் இதை வந்து நீங்கள் டின்னருக்கு மட்டும் இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட நீங்கள் வந்து இது செஞ்சுக்கலாம் ரவையில் நான் இன்னைக்கு வந்து ஊத்தப்பம் பண்ண போகிறேன் அதுக்கு வந்து ரவையோட அவளும் சேர்த்து பண்ணோம்னா நமக்கு நல்ல சாஃப்டாக டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும் அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு நல்ல கெட்டியான அவல் எடுத்திருக்கேன் ஃபர்ஸ்ட் இந்த அவலை நம்ம வந்து சேர்த்துக்குவோம் இந்த அவல் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துறேன் பாத்தீங்கன்னா நான் வந்து அவளை ரெண்டு தடவை நான் நல்லா கழிஞ்சிட்டு தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன் இது கூட நம்ம வந்து ரவையும் சேர்த்துக்க போறோம் ரவை வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன் இந்த அளவு வந்து கரெக்டா இருக்கும் இப்போ நான் வந்து ரவை சேர்த்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா நான் வந்து தயிர் எடுத்துக்கிறேன் நல்ல ஃப்ரெஷ்ஷான கேர்டா நான் பார்த்து எடுத்திருக்கேன் நல்ல திக்கா இந்த அளவுக்கு பார்த்து எடுத்துக்கோங்க ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு நான் வந்து தயிர் எடுத்துட்டு அதோட கொஞ்சமா அதே ஹாஃப் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் வந்து இதுல விட்டுக்கிறேன் இப்போ இத வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம் இந்த ஊத்தப்பத்துக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம வந்து சேர்த்துருவோம் இப்போ இத வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம் தண்ணி தேவைட்ட கொஞ்சமா நம்ம வந்து விட்டுக்குவோம் ஏன்னா நமக்கு ஊறணும் நமக்கு ரவை அவல் ரெண்டுமே நமக்கு நல்லா ஊறி வரணும் அதனால கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு நான் வந்து இத நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன் மறுபடியும் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன் சேர்த்துட்டு இத நல்லா பிசைஞ்சு வச்சிருவோம் இப்ப நான் வந்து ரவை அவல் தயிர் அப்புறம் அதோட உப்பு எல்லாம் போட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு இப்ப இதை வந்து நான் ஒரு பிளேட் போட்டு நான் மூடி வச்சிடுறேன் கொஞ்சம் ஊரட்டம் ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம் இப்போ நமக்கு ஊரை வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு இப்போ நம்ம ஓபன் பண்ணிடலாம் இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஊறி வந்துருச்சு ரவையும் சரி நமக்கு அவளும் சரி நல்ல ஊறி இந்த அளவுக்கு நல்ல கெட்டியாகிருச்சு நம்ம பிசையும் போது எப்படி இருந்தது இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் தயிர் எல்லாமே நமக்கு நல்ல கெட்டியான ஒரு பதம் வந்துருச்சு இப்போ இது கூட நான் வந்து சின்ன கப்பால ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன் சேர்த்துக்கிறேன் நம்ம வந்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்க கூடாது கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு நம்ம அடை மாவு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா கெட்டியா நம்ம வந்து இத வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம் இப்ப கோதுமை மாவு போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு இப்ப நான் வந்து கையால நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன் நம்ம நம்ம கோதுமை மாவு நல்லா வந்து பண்ணி ரொம்ப அழுத்தி பிசையாம கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு நான் நான் வந்து வந்து கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கிறேன் நம்ம பண்றது ஊத்தப்போங்கறதுனால நான் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் திக்கா நான் வந்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்திருக்கேன் நம்ம அடை மாவு எப்படி கரைப்போமோ அந்த பதத்துக்கு இருக்கணும் நமக்கு அப்பதான் நல்ல ஊத்தப்பூ வந்து நல்லா இருக்கும் இப்ப நம்ம வந்து கோதுமை மாவு போட்டு நல்லா நம்ம வந்து பெசஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு கிளாஸ் நீட் போட்டு மூடி வச்சிடுறேன் இதுக்கு சைட் நான் வந்து சட்னி அரைக்க போறேன் அது செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தோசை பண்ணும்போது போது அது வரைக்கும் நம்ம வந்து இதை ஊற விட்டுடுவோம் இன்னைக்கு நான் சைட் வந்து பண்ண போறது ஆனியன் சட்னி நல்ல ஒரு ஸ்பைசியான ஒரு சட்னி இதுக்கு சாப்பிடுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் அது எப்படி செய்யறதுன்னு பாக்கலாம் வாங்க இப்ப நம்ம வந்து ஸ்பைசி ஆனியன் சட்னி ரெடி பண்ணிருவோம் அதுக்கு கடாய் வச்சுட்டு ஒரு நாலு மிளகா வெத்தல எடுத்திருக்கேன் இப்போ நான் வந்து கொஞ்சமா எண்ணெய் விட்டுட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்க போறேன் இப்போ இந்த மிளகா வெத்தல் கொஞ்சம் நிறம் மாற வரைக்கும் நான் வந்து வறுத்துக்கிறேன் ரெண்டு செகண்ட் விட்டாலே போதும் நல்ல வறுத்து வந்துருச்சு இப்போ இதை எடுத்துருவோம் அதே எண்ணெயில நான் வந்து பூண்டு சேர்த்துக்கிறேன் ஒரு எட்டு பூண்டு எடுத்திருக்கேன் கொஞ்சம் இருக்கிறதுனால ஒரு எட்டு வந்து பூண்டு சேர்த்துட்டு அதையும் நான் வந்து வறுத்துக்கிறேன் ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நான் நல்லா வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து வெங்காயமும் சேர்த்துக்கிறேன் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்துட்டு அதை பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன் அதையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன் நான் வந்து பொடிசா சேர்த்துட்டு வதக்கிறதுனால நமக்கு சீக்கிரமா வதங்கி வந்துடும் இது வதக்கிட்டு இருக்கும்போதே சின்ன சைஸ்ல நான் வந்து புளியும் சேர்த்துக்கிறேன் நமக்கு வந்து தக்காளி சேர்த்தாலும் அந்த புளியோட டேஸ்ட் இருந்தா தான் நல்லா இருக்கும் அதனால சின்ன சைஸ்ல நான் வந்து புளியை எடுத்துட்டு அதையும் நான் சேர்த்துட்டு இதை மாதிரி வதக்கிடுறேன் வெங்காயம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடுவோம் நல்லா வதங்கணும் அதே நேரத்துல சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக நான் இந்த ஸ்டேஜ்ல நான் வந்து உப்பையும் சேர்த்து உப்பையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுடலாம் உப்பு போட்டதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு இந்த சமயத்துல நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியும் நம்ம வந்து சேர்த்துக்குவோம் எவ்வளவு ஃபைனா கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனா கட் பண்ணிட்டு நான் வந்து சேர்த்துருக்கேன் நான் வந்து சின்ன சின்ன தக்காளியா ஒரு மூணு தக்காளி வரைக்கும் நான் சேர்த்துருக்கேன் இதே இதே உங்ககிட்ட மீடியம் சைஸ்ல இருந்ததுன்னா நீங்க ரெண்டு தக்காளி சேர்த்தா கூட போதும் உங்க குளிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க தக்காளி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பாதி அளவுக்கு வெந்து வரணும் அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம் தக்காளியோட தண்ணி எல்லாம் நமக்கு வத்திட்டு நமக்கு பாதி அளவுக்கு வெந்துச்சுன்னா நம்ம அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிடலாம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் வந்து இதை வதக்கி விட்டுடுறேன்

இப்ப நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன் அதுல வறுத்து வச்சிருக்க மிளகா வச்சுல சேர்த்துக்கலாம் அதுக்கப்புறம் நம்ம வதக்கின வெங்காயம் தக்காளி பூண்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு தடவை பல்ஸ் மோட்ல வெச்சிட்டு நல்லா நான் வந்து ஒரு திருப்பி திருப்பி இருக்கேன் நம்ம அப்படியே நம்ம வெங்காய தக்காளி எல்லாம் போட்டோம்னா சரியா நமக்கு அறப்படாம வரும் அதனால நான் இந்த மாதிரி திரிச்சிருக்கேன் இது கூட நம்ம வந்து வதக்கின வெங்காயம் தக்காளி பூண்டு விழுதியும் வதக்கினதையும் நான் வந்து இதுல சேர்த்துக்கறேன் இப்போ நான் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு இப்போ இது நல்ல நைஸா நான் வந்து அரைச்சி எடுத்துறேன் இப்போ பாத்தீங்கன்னா நான் நல்ல நைஸா நான் அரைச்சிட்டு தண்ணி கொஞ்சமா விட்டுட்டு இந்த மாதிரி நான் வந்து ஒரு बाउல்ல மாத்தி இப்ப நம்ம வந்து தாளிச்சதையும் போட்டுடலாம் இப்ப நான் வந்து ரெடியா தாளிச்சும் வச்சுட்டேன் ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு நாலே நாலு கருவேப்பில எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு நான் இந்த மாதிரி சட்னில போட்டு வச்சாச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம் அவ்வளவுதான் நம்மளுடைய ஸ்பைசி சட்னி ரெடி ஆயிடுச்சு ரொம்பவே டேஸ்டா இருக்கும் மிளகா வதல் வந்து நீங்க உங்க டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி உங்க காரத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து கூட்டி கூட சேர்த்துக்கலாம் ரொம்பவே நல்லா இருக்கும் இப்ப நம்ம வந்து மாவை ஓபன் பண்ணிடுவோம் நல்லா நம்ம வந்து ஊற விட்டாச்சு நம்ம சட்னி அரைக்கிற ஒரு half hour டைம்க்குள்ள நல்லா நம்ம வந்து மாவையும் நல்லா ஊற வச்சாச்சு தயிர் வரை விட்டுருக்குனால லைட் புளிப்பும் நமக்கு வந்திருக்கும் பாத்தினாலே தெரியும் உங்களுக்கு நல்ல கெட்டியான ஒரு பதத்துக்கு வந்துருச்சு நீ சேர்த்திருக்கேன் சேர்த்துட்டு நான் இந்த பதத்துக்கு விட்டுக்குறேன் ஏனா அப்பதான் நமக்கு வந்து மாவு விட்டுட்டு லைட்டா நமக்கு வந்து தேய்க்க முடியும் இப்போ நான் கல்லை வெச்சிட்டு அதுல வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு தேய்ச்சிருக்கேன் இப்போ நம்ம வந்து மாவு விட்டுடலாம் மா விட்டு மெதுவா லைட்டா நான் வந்து தேய்ச்சிக்கிறேன் இந்த ஊத்தப்பத்துக்கு மேல தூவுறதுக்காக கொஞ்சமா கேரட்ட துருவி வச்சிருக்கேன் வெங்காயம் பெரிய வெங்காயம் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம் ரொம்பவே சூப்பரா இருக்கும் கொஞ்சமா கருவேப்புல ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயும் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன் நமக்கு டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சமா நம்ம வந்து சேர்த்துக்கலாம் கொத்தமல்லி இருந்தா நீங்க கொத்தமல்லி புதினா கூட சேர்த்துக்கலாம் ரொம்பவே நல்லா இருக்கும் இப்ப நான் வந்து லைட்டா வெங்காயம் போட்டுக்கிறேன் கூடவே கொஞ்சமா கேரட்டும் சேர்த்துக்கிறேன் கொஞ்சம் கருவேப்பில ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன் சேர்த்ததுக்கு அப்புறமா நான் வந்து லைட்டா நான் வந்து பிரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன் அப்பதான் நமக்கு அந்த வெங்காயம் கேரட் எல்லாம் நமக்கு உதிராம நமக்கு நல்ல வரும் தோசையில நல்லா நம்ம வந்து பிரஸ் பண்ணதுக்கு அப்புறமா நான் வந்து சுத்தி வர எண்ணெயும் விட்டுக்கிறேன் வந்துருச்சு நான் அப்படியே நம்ம இதுவா திருப்பி அப்படியே திருப்பி போட்டாச்சு மறுபக்கமும் நமக்கு நல்ல வெந்து வரணும் ஏன்னா நம்ம வெங்காயம் கேரட் எல்லாம் போட்டுருக்கறதுனால நல்ல நமக்கு செவந்து வந்ததுன்னா நமக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும் இப்ப நான் வந்து எண்ணெயும் நான் வந்து சுத்தி வர விட்டுக்கிறேன் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம இதை வந்து நல்லா வேக வச்சிருவோம் ஒன்றரை கொஞ்சம் <Gız kindergarten company>

ஆவுட நல்ல ஒட்டி இப்போ நான் வந்து சுத்தி வரை எண்ணையும் நான் விட்டுக்கிறேன் இத ரெண்டு மூணு நிமிஷம் ஆனதுக்கு டைம் சேவப்படும் அந்த மூணு நிமிஷம் நமக்கு தோசை வந்து நல்ல ரெண்டு வந்து நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு நமக்கு நமக்கு நான் அப்படியே அப்படியே நான் வந்து அப்படியே ஒரு இன்ஸ்டன்டான ஒரு பிரேக்பாஸ்ட் பண்ணனும் அப்படினா இது ஒரு கரெக்டான சாய்ஸ். கண்டிப்பா நீங்க செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து எப்படி இருக்கு அப்படினு என்கிட்டมา சொல்லுங்க. நான் பாக்கிறேன். நான் வந்து பைண்டிங் குதறனும்னா நான் இதுல வந்து கோதுமை மாவு தேங்க. நீங்க இது கோதுமை மாவு இல்லாம கூட நீங்க செய்யலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். பட்டா கேன வந்து நல்ல ஸ்பைசியான ஆனியன் சட்னி வெச்சு சாப்பிட்டோra சாப்பிட்டே இருக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு புரிச்சிருக்கும் நம்பரு அப்படி புரிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்